குறியீடுகள் உங்க வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நீங்க இன்னைக்கு சனி திசை யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோ இல்ல சனி பகவானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ நிச்சயமா எட்டு அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுவாங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வேற எப்பெல்லாம் நான் வந்து வேற மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, முக்கியமா இந்த சனி திசை நடக்கிறவங்க எல்லாரும் இதை நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. இந்த எயிட் வாக் நான் எவ்வளவு நேரம் செய்யலாம் அல்லது எவ்வளவு டைம் செய்யணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்ததுன்னா, நற்பவி யோகிராம் சுரத்குமார், Rekha The Tarot Queen அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அக்ஷய பாத்திரம் மாதிரி அல்லல்ல குறையாம வந்துட்டே இருக்கணும். மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை, சோர்ஸ் ஆஃப் இன்கம், எப்போதும் பணம் எனக்கு வற்றாத நதி மாதிரி வந்துட்டே இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல குழந்தைகள் கிட்ட நீங்க காட்டுற அன்பா இருக்கட்டும், இந்த அன்பு பரிமாற்றமும் எப்போதும் வந்துட்டு நிலையா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் யோசிச்சு நிறைய பிரார்த்தனைகள் செய்யறோம். மேனிஃபெஸ்டேஷன், சுவிட்ச் வேர்ட்ஸ், சிஜில்ஸ் இது எல்லாமே வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், செஞ்சுட்டும் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு சைக்கோ சிம்பாலஜில ஒரு முக்கியமான விஷயம் தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லி தர போறேன். வற்றாத நதி மாதிரி அல்ல அல்ல குறையாத அப்படிங்கிற வார்த்தைகள் நான் இப்ப சொல்லியிருக்கேன். அப்போ தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில இது இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. முடிவு அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு இடமே கிடையாது இந்த விஷயங்கள் நம்ம யோசிக்கும் போது. அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில நீங்க இருக்கணும்னா கூட அதுல சுப்ரீம் எனர்ஜியோட நீங்க கனெக்ட் பண்றதுல எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. உங்களை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இது மட்டுமே, நல்லது மட்டுமே நடக்கணும், நல்லதை மட்டுமே நீங்க பார்க்கணும், நல்லதை மட்டுமே நீங்க கேட்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் விரும்புறோம் இல்லையா? அதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த குறியீடுகள் உங்க வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறீங்க. இன்ஃபினிட்டி, இது நிறைய பேர் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிம்பிள பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்திட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது மேக்ஸ்ல நம்ம எல்லாரும் படிச்ச விஷயம் தான். மேக்ஸ்ல வந்து நீங்க எந்த ஆபரேஷன்ஸ், அதாவது infinity plus one plus zero அல்லது infinity divided by zero by one, இந்த மாதிரி நீங்க எந்த ஆபரேஷன்ஸ் நீங்க போட்டாலும் உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் என்ன? இன்ஃபினிட்டி, முடிவு இல்லாத, அதாவது தொடர்ச்சி. எப்போதும் அது வந்து ஒரு லூப் மாதிரி இப்படி போயிட்டு வந்துட்டே இருக்கும். ஓகே, இது எதுக்கெல்லாம் எப்படிலாம் ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. இன்ஃபினிட்டி வந்து எப்பவுமே வந்துட்டு ஒரு ரெண்டு ஜீரோவை ஜாயின் பண்ணா இன்ஃபினிட்டி சிம்பிள் வரும். என்ன இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்குறீங்களா? அதுல ஒரு மீனிங் இருக்கு. ஆரோபோரஸ் கோப்ரா ஸ்னேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், பாம்பு தன்னோட வாலை அப்படியே அது கவி பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். அதுதான் ஆரோபோரஸ் கோப்ரா. சோ இந்த ஆரோபோரஸ் கோப்ராவை ரெண்டையும் நீங்க சேர்த்தும் போது உங்களுக்கு இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி வரும். என்னடா பாம்பு பத்தி பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை நீங்க நிறைய விஷயத்துல நீங்க உங்களால ரிலேட் பண்ண முடியும். இன்ஃபினிட்டி இந்த சிம்பிள் வந்து ஸ்னேக்குக்கு ரிலேட்டட் தான், அதாவது பாம்புக்கு ரிலேட்டடான ஒரு சிம்பிள். நிச்சயமா ஸ்பிரிச்சுவாலிட்டியில, அதாவது முக்கியமா வந்துட்டு யோகா இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது குண்டலினி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவேக்கன் பண்றதுக்கு, அதாவது தூண்டுறதுக்கான ஒரு விஷயம். நீங்க தியானம் பண்ணும் போதோ நிறைய பேர் சொல்லி கொடுத்திருப்பாங்க, அதாவது குண்டலினியை எப்படி வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றது அப்படின்னு. அங்க இன்ஃபினிட்டி அப்படிங்கிற இந்த சிம்பிள் ரொம்ப வந்து ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் எட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸ்பிரிச்சுவாலிட்டியில பத்தி பார்த்தாச்சு. இப்போ அஸ்ட்ராலஜில சனி சனி திசை யாருக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கோ இல்ல சனி பகவானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ நிச்சயமா எட்டு அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுவாங்க. சனி நல்லவர், நல்லதை மட்டுமே செய்வார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நிச்சயமா இன்ஃபினிட்டி சிம்பிள் இந்த எட்டை நீங்க யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத எல்லாமே நான் உங்களுக்காக சொல்லித்தரேன். இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது நிச்சயமா ஒரு மாற்றம் வரதை உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். அது பணமாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவாலிட்டி பார்த்தா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு சேஞ்ச் வரும். நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்க யோசிக்கிற விஷயம் ஒரு பாசிட்டிவான விஷயமா நீங்க யோசிச்சு அதை செய்யும் போது இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அதை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எப்படி யூஸ் பண்ணலாம்? நீங்க உங்களோட பாடியில வரைஞ்சுக்கலாம். அதாவது லெஃப்ட் சைட் ஆஃப் your பாடியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. கிரீன் கலர் பென்ல வரையலாம். ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ப்ளூ கலர் பென்ல வரைஞ்சுக்கோங்க. ஹெல்த் இஷ்யூக்காக நீங்க எடுக்க போறீங்க, ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ரெட் கலர் பென்ல வரைஞ்சுக்கோங்க. சரி, இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வேற எப்பெல்லாம் நான் வந்து வேற மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க உங்களோட கைகள்ல இப்படி வைக்கும் போது, இந்த முத்ரா வைக்கும் போது ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் ஃபார்ம் ஆகும். இதை இப்படி நீங்க பயன்படுத்தும் போது ஏதோ ஒரு டிராவல்ல போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு அப்படின்னா அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி முத்ரை வச்சுட்டு உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய சிஜில்ஸ் அண்ட் சுவிட்ச் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து எரேஸ் ஆகும். சரி, இன்ஃபினிட்டியை உங்க வாழ்க்கையில ரெகுலரா நீங்க பயன்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் நான் இப்போ சொல்ல போறேன். எயிட் வாக். முக்கியமா இந்த சனி திசை நடக்கிறவங்க எல்லாரும் இதை நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. பணம் உங்களுக்கு நிச்சயமா வரும். பண கஷ்டம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. அடுத்தது நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில தேடி வரும் இந்த ஒரு பயிற்சியை செய்யும் போது. எயிட் வாக், எட்டு நட பயிற்சி நிறைய பேர் ஏற்கனவே கேள்விப்பட்டதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை முறையா செய்யும் போது இந்த இன்ஃபினிட்டி ரிலேட்டடான எனர்ஜி ஃபுல்லா உங்களோட பாடியில ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்களோட ஆரா ஆக்டிவேட் ஆகுது. சரி, இதை எப்படி நடக்கலாம் அப்படின்னா, ஜென்ரலா எயிட் மாதிரி வரைஞ்சிட்டு எல்லாரும் அதுல நடக்கிறாங்க. ஆனா கரெக்டா அதை எப்படி நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா, நார்த், சவுத், ஈஸ்ட், வெஸ்ட் அப்படின்னு டைரக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த எட்டு வந்து நம்ம வரையறது நடக்கும்போது அந்த கரெக்டான டைரக்ஷன்ல நம்ம நடக்கணும். கரெக்டான இந்த டைரக்ஷன்ல கிளாக் வைஸ் நடந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல நம்ம முடிக்கும் போது நம்மளோட பாடிக்கு ஒரு சூப்பர் எனர்ஜி நிச்சயமா கிடைக்கும். நான் டெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ண விஷயம். இந்த எட்டு நட பயிற்சி பிப்டி ஃபோர் டேஸ்க்கு கண்டினியூஸா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸை மறக்காம சொல்லுங்க. எட்டு நடை பயிற்சி, எயிட் வாக் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, சவுத்ல நின்னுக்கோங்க, நார்த் ஃபேஸ் பண்ணி. ஓகே, ஸோ சவுத்ல நிக்கிறீங்க, சவுத் டைரக்ஷன்ல நிக்கிறீங்க. இப்போ ஈஸ்ட் பார்த்து வரணும். ஸோ கிளாக் வைஸ் சவுத்ல இருந்து ஈஸ்ட் வரீங்க. So east to north, north to west, west to south again. புரியுதுங்களா? சோ இது மாதிரி திரும்ப இதே மாதிரி நடந்துட்டே இருக்கணும் இந்த எட்டு நடை பயிற்சி. சோ இந்த எட்டு நடை பயிற்சி நீங்க பண்ணும்போது நீங்க உங்களோட லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Infinity symbol. அப்போ இது நடக்கும்போது நீங்க என்ன யோசிக்கணும், உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படிங்கறத நீங்க திங்க் பண்ணிட்டே நடக்கணும். பாசிட்டிவான திங்கிங், சப்கான்சியஸ் மைண்டுக்கு ட்ரைனிங் கொடுங்க. எயிட் வாக் அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ். அது உங்களோட பாடியை கிளென்ஸ் பண்றது மட்டும் இல்லாம உங்களோட மைண்டை நிச்சயமா கிளென்ஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி எயிட் வாக் பண்ணுங்க. இந்த எயிட் வாக் நான் எவ்வளவு நேரம் செய்யலாம் அல்லது எவ்வளவு டைம் செய்யணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்ததுன்னா, ஹாஃப் அன் அவர் டைம் இருக்குன்னா half an hour time set பண்ணிட்டு நீங்க எயிட் வாக் பண்ணலாம். இல்ல எனக்கு ரொம்பவே டைம் குறைவு, நான் குயிக்கா வந்து இன்ஃபினிட்டியை என்னோட லைஃப்ல மார்னிங் எழுந்த உடனே நான் ஆக்டிவேட் பண்ணணும், அதனால கவுண்ட் இருக்கா அப்படின்னா எயிட் டைம்ஸ் வந்து வாக் பண்ணுங்க. எயிட் அப்படிங்கும் போது அகைன் இன்ஃபினிட்டியை நீங்க அங்க ஆக்டிவேட் பண்றீங்க. ஸோ இந்த எயிட் வாக் பண்ணும்போது நான் அஃபர்மேஷன் சொல்லலாமா அப்படின்னா எஸ், நிச்சயமா சொல்லலாம். மணிக்காக சொல்லுங்க, ரிலேஷன்ஷிப்காக சொல்லுங்க, சிம்பிளா வச்சுக்கோங்க. எயிட் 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 அப்படின்னு கூட நீங்க சொல்லிட்டே நடக்கலாம். இந்த மாதிரி நீங்க இன்ஃபினிட்டியை உங்களோட வாழ்க்கையில டெய்லி ஆக்டிவேட் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களை வந்து சேரத உங்களால நிச்சயமா ரியலைஸ் பண்ண முடியும். நெகட்டிவ் எனர்ஜிஸ் எது இருந்தாலும் அது கிளியர் ஆகும். உங்களோட எல்லாருடைய வாழ்க்கையிலும் அபண்டன்ஸ், ப்ராஸ்பெரிட்டி, ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து வற்றாத நதி மாதிரி அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி எப்போதும் நிறைவா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட பிரார்த்தனையும் கூட. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் Rekha, the tarot queen.